விஜய் ஒரு அறிக்கை விட்டுருக்கார், வண்டி வண்டியாக ஊழல் பணத்தை கொண்டாந்து இறக்க போகிறாங்களாம். அவங்க தொண்டர்களுக்கு சொல்கிறார், ரசிகர்களுக்கு, எப்பா வண்டி வண்டியாக ஊழல் பணத்தை கொண்டாந்து இறக்க போகிறாங்க, பார்த்துக்கங்க, எப்படி பண்ணணும், என்ன முடிவு எடுக்கணும்னு தெரிஞ்சுக்கங்க. உங்கள் பெற்றோர்கள்ட்டெல்லாம் போய் ஊழல் பண்ணவனுக்கும் ஓட்டு போடாதீங்கன்னு பெற்றோர்கள் மனசை மாற்றி ஓட்டு போட வைங்க அப்படின்னு சொல்கிறார்.
ஆனா நீங்க வேணா பாருங்க, அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு. வண்டி வண்டியா கொண்டாந்து கொட்ட போறாங்க. அது அத்தனையும் உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான். என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ணணும்னு உங்களுக்கு கரெக்டா தெரியும்.
அவங்க பசங்கள்லாம் போய் விஜய் ரசிகர்கள்லாம், அது ஒன்று இருக்குது வாய்ப்பு. விஜய் ரசிகர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவங்க வீட்டில் அப்பா அம்மா எப்படியும் ஒரு மூணு ஓட்டு இருக்கும். விஜய் ரசிகன் போய் அப்பாவையும் அம்மாவையும் பிடிச்சிக்கிட்டு எனக்கு விஜய்க்கு தான் ஓட்டு போடணும்னு சொன்னால் அப்பாவும் அம்மாவும் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் விஜய் ரசிகர்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பான், இன்னொன்று சரியாக வேலைக்கு போக மாட்டான். அப்பா அம்மா வேறு கட்சி சேர்ந்தவங்களாக இருந்தால் உதப்பவனே ஒழுங்காக இந்த கட்சிக்கு போடுன்னு விஜய் ரசிகர்களையும் மாற்றுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த சண்டையில் யார் ஜெயிச்சு ஓட்டு போட வைக்க போகிறாங்கன்னு தெரியலை. அதனால தான் விஜய் சொல்கிறார், அப்பா அம்மா மனசை மாற்றுங்கிறார். நல்ல அட்டம்ப்ட்டு, முயற்சி. ஆனால் இந்த முல்லை மாதிரி பசங்கிட்ட நீங்கள்லாம் நிற்க முடியாது விஜய். என்னமோ எல்லோரும் ஓட்டு போடுங்கிறீங்களே, நேரம் உங்கள் ஓட்டெல்லாம் முதல்ல ஓட்டு ஓட்டு இதில் இருக்கான்னு போய் பாருங்கள். வாக்காளர் பட்டியலில் நேரம் பாதி எடுத்திருப்பாங்க. நீங்கள் கடைசி ஓட்டு போடுற அன்றைக்கி போய் பார்ப்பீங்க, இப்போ இப்போ பேர் இருக்காது. முதலே பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போய் பாருங்கள். நிறையா உங்கள் வாக்காளர் பட்டியலில் உங்கள் விஜய் ரசிகர்கள்லாம் ஏற்கனவே பிளான் பண்ணி தூக்கியிருப்பாங்க. அவங்க அப்பா ட்ரைனிங் இல்லை, அவங்க அப்பா இதுதான் ட்ரைனிங். admk ஓட்டு இவங்க ஓட்டு எல்லாத்தையும் முதலே நீக்கிடுவார். அது எப்படி நீக்குவார்னா அது ஒரு பெரிய கதை, ஆராய்ச்சி கட்டுரையே எழுதலாம். ஒரு எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் படித்தவருக்கு இவ்வளவு, அதாவது நல்ல விஷயத்தில் அவருக்கு அந்த திறமை கிடையாது, மோசமான விஷயத்தில் குறுக்கு வழியில் அவர் செய்யக்கூடிய விஷயம் ஒன்று ஒன்றும் ஆராய்ச்சி கட்டுரையே எழுதலாம். ஆண்டவன் அதான் ஒரு தீய சக்தின்னு எம்ஜிஆர் சொன்னார். ஈவில் ஸ்பிரிட்டுன்னு பேர் ஆங்கிலத்தில், ஈவில் ஸ்பிரிட். அதுக்கு வந்து ஆண்டவன் சில சக்தியை கொடுப்பான், நல்லவர்களுக்கு கொடுக்குற மாதிரி. அதனால தான் அநியாயம் அக்கிரமங்கள்லாம் கலிகாலம் வரும்போது அநியாயம் அக்கிரமங்கள் நடக்கிறது. அந்த அரக்கர்கள் உங்களுக்கு ஆண்டவன் கொடுக்குற சக்தி தான், நான் கெட்டது நடக்கணும். அப்படி உருவாக்கப்பட்டவர் தான் கருணாநிதி. இந்த ஓ கள்ள ஓட்டெல்லாம் மண்ணை. அதனால சொல்கிறேன், ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறீங்களே விஜய், முதல்ல உங்கள் ரசிகர் ஓட்டெலாம் இருக்கான்னு பாருங்கள். வாக்காளர் பட்டியல் எலெக்ஷன் அன்றைக்கி போய் பார்க்காதீங்க.
அடுத்து என்ன பண்ணுவான் தெரியுமா? பத்து வீட்டுக்கு ஒரு dmk காரனை போட்டுருவான். இந்த அந்த dmk காரன் எலெக்ஷனுக்கு ஒரு ஒரு மாதத்துலேருந்து அந்த வீட்டையே சுற்றி சுற்றி வருவான். அவனை அடித்து துரத்த சொல்லுங்கள் உங்கள் ரசிகர்கள்ட்ட. ரூபாயை வாங்கிட்டு அவன் தான் ரூபா கொடுக்குறானே, ஆட்டுக்கறி வாங்கி கொடுப்பான் வீடு வீடுக்கு. இந்தாம்மா நம்ம வீட்டில் உரிச்சோம்மா, இந்தாங்க சாப்பிடுவோம்மா. ஐயருங்களாக இருந்தால் அந்த வீட்டில் போய் எலெக்ஷன் அன்றைக்கி பயமுறுத்துவான், சார் வந்துடாதீங்க கொலையாகி போச்சும்மா, இந்த வேலையெல்லாம் பண்ணுவான். உங்கள் ரசிகர்கள்ட்ட சொல்லி அந்த ஆள் ஒவ்வொரு பத்து வீட்டுக்கு ஒரு திமுககாரனை இருப்பான், அவனை அடித்து துரத்த சொல்லுங்கள் உங்கள் ரசிகர்களை விட்டு. இல்லைன்னா காலி. இதில் எம்கே பன்னீர்செல்வமோ எம்ஆர்கே பன்னீர்செல்வமோ ஒரு மந்திரியான். எல்லாம் மூளை இல்லாதவங்களுக்கு தான்ப்பா அந்த திமுகவில் இருக்கிறவன் பூரா. யாருக்கும் மூளைங்கிறது என்ன என்ன கேட்குறாரு, விஜய் எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்ல முடியுமா அப்படிங்கிறது.
ஊழலற்ற அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லியிருக்காங்க சார்.
அவங்க வந்து வாங்குற சம்பளத்தை நேர்மையாக கொடுக்குறாங்களா, கணக்கு நேராக கொடுக்குறாங்களா? அதை வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. விஜய் சொல்கிறாரு, அவர் வாங்குற சம்பள கணக்கை வந்து ஒரிஜினலாக ஒரு படத்துக்கு எவ்வளோ சம்பளம் வாங்குறார் என்பதை கணக்கை ஒழுங்காக ஒப்படைக்கிறாரா?
நீங்கள் எவ்வளோ லஞ்சம் வாங்குறீங்கிறத மக்களுக்கு சொல்ல முடியுமா? மிஸ்டர் பன்னீர்செல்வம் சொல்ல முடியுமா? ஒரு முப்பதாயிரம் கோடி பிஆர் பி பிடிஆர் சொன்னார், உதயநிதி எவ்வளவு அதில் உள்ள வாங்கின லஞ்சம் எவ்வளவு, சபரீசன் வாங்கின லஞ்சம் எவ்வளவு, ரெண்டு பேரும் எப்படி பிரித்தாங்கங்கிற கணக்குன்னு உங்களால் சொல்ல முடியுமா? உங்கள் stalin ஆனால் சொல்ல முடியுமா? டூ ஜியில் குடும்பத்துக்கு பணம் பிரிச்சிங்களே, குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி எப்படி பிரிச்சிங்க, அதில் மூக்காமுத்துவுக்கு எப்படி துரோகம் பண்ணீங்க, அந்த கதையெல்லாம் சொல்ல முடியுமா உங்கள் stalin ஆனால்? ஆனால் விஜய்கிட்ட வந்து கேட்குறாரு கணக்கு சொல்ல முடியுமா? அந்த அளவுக்கு உழைச்சி சம்பாதிச்சார். நீங்கள் ஊரை கொள்ளையடிச்சு சம்பாதிச்சுங்க, உங்கள் கணக்கை தான் ஏன் மக்களுக்கு சொல்லணும். அதனால் இது இருந்துட்டு அது வேறு பெரிய வசனம் பேசி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து நீட்டை பற்றி சொல்கிறார். ரொம்ப நாளாக நீட்டை ஒழிப்பேன்னு ஒழிப்பேன்னுக்கிட்டு இருந்தார். நீட்டு தேவையில்லை விஜய். இப்போ அப்படியே ட்ராக் மாறிட்டார். நீட் ஒன்றும் உலகம் அல்ல, நீட்டை தாண்டி ஒரு பெரிய உலகம் உண்டு. அப்போ நீட்டை விட்டுட்டார். இப்போ தான் புரிஞ்சிருக்கு.
நீட்டு மட்டும் தான் உலகமா? நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்கு.
நீட்டை உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதியா. கல்வி வந்து மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு வந்தாச்சு. மத்திய அரசாங்கத்துக்கும் அதிகாரம் இருக்கிறது, மாநில அரசாங்கத்துக்கும் அதிகாரம் இருக்கிறது. இரண்டு அதிகாரங்களும் போட்டி போடும்போது மத்திய அரசின் அதிகாரத்துக்குத்தான் இது அதிகம், சக்தி அதிகம், அதிகாரம் அதிகம் சொல்லி பார்த்தோம். யாருக்கும் புரியல. எடப்பாடி வந்துக்கிட்டு மசோ மசோதா மசோதான்னு அவர் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு கோமாளித்தனம், stalin வந்தோடனே அவர் ம மசோதா மசோதான்னு ஒரு கோமாளித்தனம். அதோட ரெண்டு பேரும் உட்காந்துட்டாங்க. அடுத்து விஜய் வந்து நீட்டை விளக்கணும் விளக்கணுன்ட்டு இப்போ ஒரு கோமாளித்தனம் பண்ணிட்டு இப்போ அவரே சொல்லிட்டாரு, நீட்டு தான் உலகம் இல்லைப்பா, அதை விட்டு ஒரு பெரிய உலகம் இருக்குது, அதை நம்ம பார்ப்போன்ட்டார். புரிஞ்சுக்கிட்டார். அது அது பெரிய விஷயம். அடுத்து ஈவேராவுக்கு வர்றாரு. ஈவேராவை ஐஏஎஸ் பரீட்சையில் ஈவேராவை பற்றி கேள்வி கேட்டாங்களே, எப்படி கேட்டாங்கன்னு உண்மையிலேயே தன்மானம் இருந்தால், மனசாட்சி உள்ள ஒரு தலைவராக இருந்தால் அதை கண்டிக்கணும். என்னையா ஈவேரா ஒரு மனுஷராயா, பெரிய படித்தவரா, பண்பாளரா, இல்லை இதுவா, தியாகியா?
அப்படி அவரை பற்றி ஏன் கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்க வேண்டிய ஆள் இவரை ஜாதியை பற்றி போட்டது தப்பான்.
தந்தை பெரியார் அவர்களுக்கே சாதி சாயம் பூச ட்ரை பண்ணுறாங்க. ஒன்றிய சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் கூட சாதி சாயம் பூசுகிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்டு வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அப்போ இவரை பற்றி போட்டது ரைட்டா, இவரை பற்றி கேட்டது ரைட்டா? நாங்கள் சொல்கிறது கேட்டதே தப்புங்கிறோம். இவர் வந்துட்டு ஜாதியை போட்டது அது ரொம்ப தப்பு அப்படிங்கிறார். அதனால் முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. இவரை பற்றி கேள்வி கேட்டதே தவறு, அதற்கு அவர் தகுதியற்றவர். அதுவும் ஐஏஎஸ் படித்தவர்களுக்கு மத்தியில் கேட்பதற்கு அப்படி கேள்வியை கேட்பதற்கு அவருக்கு தகுதி இல்லை. மூணாவது, சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தவர்னு பக்கா ஃப்ராட் பண்ணி சுயமரியாதை இயக்கத்துக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை நீங்களாக சொல்லிக்கிட்டீங்க. திமுக காரனா திகாவை தான் அவர் ஆரம்பித்தார், இவங்களா சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிச்சோன்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை போய் ஐஏஎஸ்லேயும் கேட்டு வச்சுட்டாங்க ஸோ மத்திய அரசாங்கம். அதனால் இப்படித்தான் தாக்கி இருக்க வேண்டுமே ஒழிய நீங்கள் ஜாதி வந்து நாயக்கர்னு போட்டார் அப்படின்னு சொல்லி அதை சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா உண்மையான நாயக்கருங்க எல்லாருமே காரி துப்புறாங்க, ஏப்பா எங்கள் ஜாதியை கொண்டு போய் அந்த ஆளுக்கு ஏன்ப்பா போட்டீங்க அப்படின்னு சொல்லி. அதனால் விஜய் வந்து நல்ல விஷயத்தையும் பேசியிருக்காரு, தப்பான விஷயத்தையும் ஒன்று ரெண்டு பேசியிருக்காரு.